ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு சின்ன கதை சொல்லுவார். அவர் ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தாள், ஒரு க உடம்பு சரியில்லை ஒரு குழந்தைக்கு. அது என்ன பண்ணுவார், வீட்டுக்கு அந்த அம்மா சொல்லுவாங்க, ரொம்ப குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இவனை பார்க்கணும் அப்படின்னோடனே, சரி நீ பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பக்கத்துலேயே நலம், அந்த நலத்துக்கு போயிடுவார். அவர் குழந்தை சீரியஸாக இருக்குது, இவர் நலத்துக்கு போயிட்டார். இவர் நலம் அப்படி வீடு நலம் ஒன்றா இருக்கும். இவர் போனோடனே குழந்தை இறந்துடுது. இந்த குழந்தை இறந்த உடனே அந்த அம்மா ஆள் விட்டு அனுப்புகிறாங்க. இவர் போய் பக்கத்துலேருந்து கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டுன்னு வந்த உடனே அந்த அம்மா திட்டுறாங்க இவரை, கணவரை, என்ன இந்த மாதிரி குழந்தை இறந்துடுச்சு, நீங்கள் என்னன்னா கொஞ்சம் கூட இதுவும் இல்லாமல் போயிட்டு இப்போ வரீங்களேன்னு. அவர் அப்படி வெளியே வந்து திண்ணையில் உட்காந்துறாரு. உட்காந்த உடனே எல்லாரும் வரவங்களாம் என்ன குழந்தை இறந்துக்குது, இவர் கம்முன்னு உக்காந்துங்கிறாருன்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அவர் அதுக்கு சொன்னார், ராத்திரி ஒரு கனவு கண்டேன். இப்போ ஒரு உதாரணம், ஒரு ராஜா இறந்துட்டார், அப்பேர் பையன். அவர் ராத்திரி கனவுல ஒரு பையன் அதே தான் அதே தான் அவனும் இறந்துட்டான். இப்போ அவர் சொல்கிறாரு, இப்போது நான் கனவுல ஒரு பையனை பார்த்து இறந்துட்டான்னு நினச்சேன், இப்போ ஒரு பையன், இது எது நிஜம்னு எனக்கே தெரியல. ரெண்டும் கனவாக தான் பார்க்குறாரு அவர். நம்ம பகலில் இறந்த பையனும் கனவு தான், ராத்திரியில் கண்டதும் கனவு தான். இப்போ நம்ம எல்லாம் பார்த்துனுங்கிறது எல்லாம் கனவு தான். இந்த நிஜத்துக்கு எப்போ உள்ளே போகணும்னு தெரியாது. நிஜம் எல்லாம் கனவாக பார்த்துட்டு போகிறது தான் நம்மளுடைய வேலை இப்போது. <laughs>